கோயில் போயிட்டு வந்தேன், நாளைக்கு என்னடான்ற செலவு கூட பணம் இல்லை, என்னடான்னு யோசிச்சிருந்தேன். திடீர்னு 20ஆம் தேதி வந்து 13ஆம் தேதி யோசிச்சாராம். 20ஆம் தேதி வந்து அவருக்கு வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஆப்பர்ச்சுனிட்டி டிசம்பர் 1ஆம் தேதி வந்து அது முடிஞ்சு 1.5 கோடி ரூபாய் அவருக்கு லாபம் வந்திருக்கு. அதை ஒரு மெசேஜாக போட்டிருந்தார், மங்களூர் கோயில் போயிட்டு வந்ததுனால எனக்கு ஏற்பட்ட நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் நீங்கள் ரியல் எஸ்டேட் அந்த மீடியேட்டர்ஸ் புரோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா பணம் இருக்காது டெக்னிக்கலாக சிலர்கிட்ட. அந்த சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் யாரோ விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட போய் பேசுவாங்க. சார் அவங்க இடம் விற்கிறதா கேள்விப்பட்டேன், என்ன ரேட்டு சார்? சார் கேஷ்னால் எவ்வளோ, நீங்கள் 3 மாதம் அக்ரிமெண்ட்னா ரேட் கொஞ்சம் கூட போது நான் கேஷாக பண்ணுறேன் சார், ரேட்டை அடித்து சொல்லுங்கள் சார், கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கன்னு. உதாரணத்துக்கு ஒரு 1 கோடி ரூபாய் அந்த ப்ராப்பர்ட்டின்னு வச்சுங்களேன். அவர் கேஷ் அப்படின்னா ஒரு 85 லட்ச ரூபா கொடுக்குறாருன்னு வச்சுங்க. அவருக்கு அந்த அந்த யாருக்கு அந்த பெயின் இருக்கோ, பணத்துக்கான பெயின் இருக்கோ, அதுக்கேற்ற மாதிரி ரேட் கம்மியாகும். நாளைக்கு எனக்கு பணம் வேணும்னா 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ண போகிறான். அப்போ இவர் 85 லட்ச ரூபான்னு சொல்லிடுறார் அந்த விற்கிறவர். இவன் வந்து ஒரு 4 பேரை போய் பார்ப்பான், இந்த இடம் கிடைக்காது, 1.30க்கு நான் பேசி முடிச்சிருக்கேன், ஒரு 5 ரூபா கம்மி பண்ணுவாங்க, நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா கேஷ் இருந்ததுன்னா அது அந்த டிமாண்ட் அதோட ப்ளஸ் மைனஸ்லாம் சொல்லி அந்த டிமாண்டை க்ரியேட் பண்ணி 4 பேரில் ஒருத்தனை கூப்பிட்டு போயிட்டு இவர் வந்து இவரே பணத்தை வாங்கி கொடுப்பார். பொதுவாக அந்த பிளாக் மணிலாம் வந்து எப்படின்னா சூட் கேஸில் போட்டு கொடுக்கணும். பர்ச்சேசர் போய் வந்து ஓனர் செல்லர்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. யார் வந்து வாங்குறானோ அவன் போய் நேரடியாக விற்கிறவன்ட்ட கொடுக்க மாட்டாங்க. இந்த மீடியேட்டரே அந்த வேலை பண்ணுவாங்க. சில கேசஸில் அந்த நடுவில் இருக்க மீடியேட்டரு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு 10 நாள் இது நான் இந்தாங்க 50 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறேன், அவங்க பணத்தை வாங்கி இங்கே கொடுப்பாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இந்த தேதியில் பண்ணிக்கலாம், அவங்க வெளியூரில் இருக்காங்க, நான் பவர் எனக்கு கொடுத்துருங்க, நான் பவர் கையெழுத்து போடுற அன்றைக்கி உங்களுக்கு பணம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆக்சுவல் வேல்யூ, அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒரு பேங்க் வேல்யூ இருக்கும், அந்த வேல்யூ வந்து டைரெக்டாக விற்கிறவரோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இவர் வந்து பவர் வாங்கிப்பார். நெக்ஸ்ட் வந்து இவரே வந்து அந்த யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு விற்றுருவாங்க. இதில் என்னென்னா அந்த பத்திர செலவு மட்டும்தான் செலவு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா அப்படின்ற இடத்துல இவர் 1.25 விற்கிறாருன்னா 50 லட்ச ரூபா லாபம் வரும். அப்போ இவர் வாய்ப்பை உருவாக்குகின்றார். இதே போல் வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒரு சினிமா டேரக்டரோட தான் இருந்தேன் நான். ஒரு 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 டிஸ்கஷனில் ஒரு மீட் பண்ணி பேசி கொண்டிருந்தேன். அவர் ஒரு பெரிய புகழ்பெற்ற டைரக்டருக்கு வந்து அசோசியேட், அது ஒரு லேபிள். அவருக்கு நல்லா